எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்நாளில் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கான பதிவு பார்த்திங்கன்னா, நேரத்தை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொண்டவர்கள் தனக்கு நேரம் சரியில்லை என்று புலம்ப மாட்டார்கள். நேரங்களில் இல்லை முன்னேற்றம், சரியான திட்டமிடுதலில் தான் முன்னேற்றமும் வெற்றியும் அமைந்திருக்கிறது. கண்டிப்பாங்க, நம்ம வந்து ஏதோ ஒரு இதில் தோல்வி அடைஞ்சிட்டோம்னா எனக்கு நேரம் சரியில்லை அதனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னா நம்ம புலம்பிகிட்டு இருக்கக்கூடாதுங்க. நம்ம கரெக்டாக எங்கே அதில் தோற்று போனோமோ, எங்கே அதை ஆரம்பித்த இடத்துலேருந்து அதை கண்டுபிடிச்சி அதை கரெக்டாக திட்டமிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கையில் ஈஸியாக வெற்றி அடையலாம். நம்ம உதாரணம் இன்றைக்கி சுதந்திர தினங்கிறதுனால நான் சொல்கிறேங்க. இன்றைக்கி உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் ஐயோ நமக்கு தான் சுதந்திரமே கிடைக்க மாட்டேங்குன்னு சோர்ந்து போய் உட்காந்துருந்தா நமக்கு கண்டிப்பாக சுதந்திரம்னு ஒன்று கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது பார்த்துக்கோங்க. அவங்களுடைய கடுமையான உழைப்பு தான் இன்றைக்கி நம்ம ஃப்ரீடமாக இருக்கிறோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா, நம்ம அப்துல் கலாம் ஐயா அவங்களாம் விஞ்ஞானி. அவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒவ்வொரு இதுலேயும் தோற்றுருக்கலாம், எல்லா இதுலேயும் அவர் வின் பண்ணியிருப்பார்னு இல்லை, எவ்வளவோ தோல்விகளை சந்தித்து தான் அவர் மேல் இடத்துக்கு வந்தார். ஜனாதிபதி அளவுக்கு அவர் வந்தார்னா காரணம் அவருடைய திட்டமிடுதல் தான். அதே மாதிரி தாங்க நம்மளுடைய நம்ம காமராஜர் ஐயா, முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் ஐயா வந்து பார்த்திங்கன்னா அவருடைய திட்டமிடுதல் தாங்க இன்றைக்கி நம்ம இவ்வளோ தூரம் அதெல்லாம் அனுபவிச்சிட்டு இருக்கோம். ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம், மதிய உணவு திட்டம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ஒவ்வொரு ஊர்லேயும் அணைகள்லாம் நிறைய அணைகள் அவர் கட்டியிருக்காரு. அதெல்லாம் நம்ம இன்றைக்கி அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கணும். அவங்களுடைய திட்டமிடுதல்னால தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் நம்ம இன்றைக்கி சுதந்திரமாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி நம்ம இது பண்ணணுங்க. இன்னொன்று நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். தன்னம்பிக்கை விடாமுயற்சி என்ற ஒற்றை நூல் சரியாக இருந்தால் வெற்றி என்னும் பட்டம் நம் வசமே.